அழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
இளம்பெண் கனவில் முருகப்பெருமான் சொன்ன ரகசியம். பதினைந்து அடி ஆழத்தில் கிடைத்த பொருட்களால் பரபரப்பு. பொக்லைன் மூலம் இரவு பகலாக தோண்டிய மக்கள்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Everest easy chef. Chef ஆகுங்கள் சில நிமிடங்களிலேயே.
ஸ்ரீனிவாசா டூர் நடத்தும் ஆன்மீக சுற்றுலா தொடர்புக்கு nine three eight four eight five four five six zero.
புவனேஸ்வரியை எண்டியூர் கிராமத்தில் சந்திக்க சென்ற போது அவர் அங்குள்ள காளி கோவிலில் நின்று கொண்டிருந்தார். அடுத்து அவர் என்ன சொல்லப் போகிறார் என்ற ஆவல் மொத்த பேரிடமும் இருந்தது. புவனேஸ்வரி கண்ட கனவும் அதன் பிறகு நடந்த சம்பவங்களும் தான் அதற்கு காரணம். முந்தின நாள் காலை பத்திரிகை ஒன்றில் கனவில் தோன்றியதாக இளம்பெண் கூறிய இடத்தில் கிடைத்த ஐந்தரை அடி சூலம் மக்கள் பூஜை செய்து அதை வழிபட்டார்கள் என கூறப்பட்டிருந்தது. அந்த செய்தியில் இடம் பிடித்த இளம்பெண் வேறு யாருமல்ல, இதோ இருபது வயதே ஆன இந்த புவனேஸ்வரிதான். இவரது கனவில்தான் முருகன் வந்து குளத்துக்குள் வேல் இருப்பதாகவும் கூடவே எனது சிலையும் இருப்பதாக கூறியிருக்கிறார்.
எப்பா முருகப்பெருமான் வந்து ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
இப்ப வந்து உன்னுடைய ஆலய, உன்னுடைய அம்மனுடைய ஆலயத்தில் எதுக்கு வந்துக்கிற?
என் சிலையை வெளியே எடுக்க வந்தேன்.
என்னப்பா
என் சிலையை வெளியே எடுக்க வந்தேன்டா. என் சிலையை நான் வெளியே எடுக்க வந்தேன்.
உன் சிலை
உங்களுக்கு தேவைப்படுறப்ப என்ன கூட்டிங்க. இதனால இங்கதான் அனாதையா கிடக்குறேன்.
ம் சரி, நான் என்ன சொல்றேன், இரு இரு.
எங்க அம்மா தானே என்னை பார்த்தாங்க. என்னை குளத்திலேயே கட்டி போட்டாங்கடா.
ம் ம் ம்
என்னை குளத்திலேயே கட்டி போட்டாங்க. எப்ப வந்து மிதிச்சோனோ அன்னைக்கே கொட்டி போட்டுட்டாங்கடா என்ன. மண்ணை மிதிச்ச உடனே வெளியே வரக்கூடாதுன்னு என்னை கட்டி போட்டான்டா.
ம்
நான் உருவம் இருக்கேன், யார் சொன்னா இல்லன்னு?
உன் உருவம் தான்.
என் உருவம் இருக்குடா அதுல, என் தலை இருக்குடா உள்ள, என் தலை உள்ள இருக்கே. வருவேன். கேட்டேன்ல, காவை கேட்டேனா இல்லையா? குடுத்தியாடா? ரெண்டு தடவை கேட்டேன், வந்தல்ல,
வா.
வா பேசுவா.
என்ன கொடுத்த?
காவு காவு கேட்டனா என்ன காவு ச- இது பண்ற? ஆ?
நான் காவு கேட்டேன். இத்தனை வருஷமா உள்ளே அடைஞ்சு கிடக்குறேன், மூச்சு இல்லாம பேச்சு இல்லாம வறண்டு போய் கிடக்குறேன்.
உன் காவு தான்.
எங்க கொடுத்தீங்களா? கேட்டல்ல காவு.
அதுதான் போய் வாங்கினா கொடுப்பானா நீங்க?
அங்க நான் மட்டுமா இருக்கேன், என் ஆத்தா இருக்கா, எல்லாரும் இருக்காங்க என்ன சுத்தி.
நான் தான் மாட்டேன் கம்ப்ளீட். நான் நான் பேசுறேன்.
நான் மட்டும் இல்ல, எல்லாருக்கும் கூட எல்லாரும் வெளியே வருவோம்.
திண்டிவனத்தில் இருந்து கல்பாக்கம் செல்லும் சாலையில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராமம்தான் எண்டியூர். இங்குதான் புவனேஸ்வரி தாய் தந்தையுடன் வசித்து வருகிறார். புவனேஸ்வரி வீட்டருகே உள்ள முருகன் கோவிலுக்கு சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறார்கள். நாற்பது நாட்கள் மண்டல பூஜை நடந்து முடிந்த நிலையில் புவனேஸ்வரியின் கனவில் தொடர்ச்சியாக நான்கு நாட்கள் முருகப்பெருமான் வந்திருக்கிறார். அதாவது முருகப்பெருமானின் காட்சி அவருக்கு கிடைத்திருக்கிறது.
ஃபஸ்ட்டு அந்த பாப்பா வந்து கோயம்புத்தூரில் கேட்ரிங் முடிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் கிட்டத்தட்ட இருந்தாங்க. இருக்க சொல்ல என்ன ஆகும்னா, கனவு மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொன்னாங்க. ஜஸ்ட் என்கிட்ட அவங்க பேசவும் மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க. திடீர்னு பார்த்தா எங்கள் வீட்டு வாசப்படியில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஒன்று சொன்னால் கோச்சிங்களாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்னம்மா திடீர்னு இருக்க சொல்லுமா அப்படின்னா, எனக்கு ஒரு நாலு நாளாக வந்து இது மாதிரி கனவுல வந்து முருகர் வந்து என்னை இந்த இடத்துல இருக்காரு, நோண்டி எடுங்க நோண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் நானும் வந்து என்ன பண்ணேன், சரி ஊர் மக்கள்லாம் கேட்டேன், அந்த இடத்த இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் சொன்னாங்க. மூதாதி மூதாதிங்க மூதாதிங்க சொன்னாங்க இருக்கு, இது மாதிரி இருக்கு, அந்த அந்த காலத்துல வந்து வழிபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை வச்சு நான் வந்து பம்பை உடுக்க வச்சு முருகர் கோயிலேருந்து வர்ணிச்சேன். வர்ணிச்சு கேட்டதுக்கு அவங்க இந்த பாப்பா மேலே வந்த கனவு வந்த பாப்பா மேலே வர்ணிச்சு கேட்க சொல்ல அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வர்ணிச்சு கேட்ட உடனே நேராக நான் நானே இடத்த கூட்டு போய் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே கூட்டு போயிட்டு இடத்த கூட்டு காமிச்சாங்க, வேல் நட்டு விட்டாங்க.
அதாவது இந்த குளத்தை தோண்டினால் வேலும் முருகப்பெருமானின் சிலையும் கிடைக்கும் என கூறவே பொக்லைன் எந்திரத்தை கொண்டு அந்த குளத்தை தோண்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். புவனேஸ்வரி குளத்தை தோண்ட சொன்னதும் ஊர் மக்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்ற ஆர்வம் பற்றி கொண்டது. சுமார் ஐந்து அடி தோண்டுவதற்குள் ஆச்சரியம் அளிக்கும் வகையில் இந்த சூலத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
ஆழம் மட்டுமே குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு அடி இருக்குது, கீழே இருக்குது. அது இவ்வளோ நாளாக மட்டமாக தான் இருந்தது. யாருமே ஒரு நாங்கள் எங்களுக்கு கருத்து தெரிஞ்சு அந்த இடத்துல யாருமே போகும்போது மட்டமாக இருக்குது, தண்ணியெலாம் இருக்குது, பார்த்துருக்கோம். இப்போ அது நோண்டும் போது தான் எங்களுக்கே தெரியுது, அது ரொம்ப வருஷத்துலேருந்து அங்கே கிணறு இருந்திருக்கு. அந்த காலத்தில் மக்கள்லாம் அது குடிநீர் வந்து அது குடிச்சிட்டு இருந்தாங்க சொல்லிட்டு காலப்போக்கில் அது கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இது குறைஞ்சபட்சம் எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு முந்நூறு வருஷமாச்சும் இருக்கும் அந்த குளம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூளம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமை வந்து எடுக்கும்போது ஒரு மதிய டைம் நைட்டு, அதாவது ஸோ மதிய டைம் தான் கொஞ்சம் கிடச்சிது. மக்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ இது இவ்வளோ நாளாக இங்கே இருந்திருக்குன்னு அப்போ இப்போ தான் தெரியுது அவங்களுக்கு.
குளத்தில் இருந்தது சூலம் மட்டுமல்ல, மேலும் இரண்டு பொருட்கள் கிடைத்தன. ஒன்று பழைய வேட்டி, மற்றொன்று பெரிய மரத்தடி. அந்த மரத்தடியை அறுத்து பார்த்த மரமறுப்பாளர் இது சாதாரண மரத்தடி இல்லை என்றும் மகான்கள் பயன்படுத்தும் கருங்காலி மரம் என்றும் கூறியிருக்கிறார். ஆன்மீகத்தில் கருங்காலி மரத்தின் முக்கியத்துவம் பற்றி பலருக்கும் தெரிந்திருந்ததால் மேலும் ஆச்சரியம் அடைந்திருக்கிறார்கள்.
சூளம் வந்து இந்த பாப்பா சாமி ஆடி போயிட்டு சொன்னாங்கல்ல, அந்த இடத்த வேல் குத்துனாங்கல்ல, அந்த இடத்த அந்த சூளம் கிடச்சிது. இது வந்து ரெண்டாவது நாள் நோண்ட சொல்ல வந்து கீழே சரி நோண்டுன்னு சொல்லிட்டு பள்ளம் நோண்டி நோண்ட சொல்ல இது கருங்காலி கட்டை ஃபஸ்ட்டு கிடச்சிது. அதை நாங்கள் ஏதோ கட்டை கிடச்சின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு வச்சுருந்தோம். நம்ம ஊர் ஆச்சாரி கூப்பிட்டு வந்து கேட்டதுக்கு இது கருங்காலி மரம்.
அதாவது புவனேஸ்வரி கூறியபடி வேலின் இன்னொரு மாதிரியான சூலம் கிடைத்துவிட்டது. அவர் கூறாத கருங்காலி மரமும் வேட்டி ஒன்றும் கிடைத்துவிட்டது. ஆனால் முருகனின் சிலை எங்கே என்பதுதான் ஊர் மக்களின் கேள்வி. அதனால்தான் புவனேஸ்வரியை அழைத்து மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
உனக்கு சொன்ன மாதிரி அஞ்சடியில எங்க அம்மா வந்தாங்களா இல்லையா? இல்லையா? அடுத்து நான் வந்த காமிச்ச இடத்துல என்னோட வேட்டி கிடைச்சதா இல்லையா? என் துணி கிடைச்சதா இல்லையா? அப்புறம் ஏன் கூப்பிடல? என்ன என்னை கட்டி போட்டு வச்சிருந்தது, என்ன ஏன் கூப்பிடல?
இன்னும் சிலை இருக்கா இல்லையா?
கிடைக்கும் நாட்டு கிடைப்பேன்டா, வரேன்டா, வரவா.
அடியில கெட்டியா தானே இருக்குது.
கெட்டியா இருக்கா? அதான் சொல்றேன்ல, மூச்சு பேச்சு விட முடியல, நாக்க வரட்டுதுடா, என்னால முடியலடா.
மூன்று நாட்களாக புவனேஸ்வரி சொன்னதை நம்பி பொக்லைன் மூலம் குளத்தை தோண்டிக் கொண்டே இருந்தார்கள். அவர்கள் எதிர்பார்த்த முருகன் சிலை கிடைக்கவில்லை. ஆனால் கற்சிலை போன்ற உருவத்திலான பெரிய கல் ஒன்று கிடைக்கவே செய்தது.
அழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
அம்மா அம்மா
போடா அம்மா போடா, எனக்கு தெரியுதா தெரியலையா? ஆ ஆ அப்புறம் அப்புறம் தெரிஞ்சு சொல்லுங்க. கண்ணு முடிந்தா கந்தர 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 அரோரா.
பொக்லைன் எந்திரம் ஒரு மணி நேரம் இயங்குவதற்கு எண்ணூறு ரூபாய் கூலி பேசப்பட்டிருந்தது. ஏற்கனவே மூன்று நாட்கள் தோண்டப்பட்டு விட்டது. பொக்லைன் பில் எகிரிக்கொண்டே போனது. ஆனாலும் ஊர் மக்கள் எதிர்பார்த்த முருகன் சிலை இன்னும் கிடைக்கவில்லை. இன்னும் எவ்வளவுதான் தோண்டுவது? குளத்தை தோண்டுவதை நிறுத்திவிடலாம் என நினைத்தார்கள்.
வா வந்து அங்க பூஜை போடு, வந்து படையல போடு, படையல போட்டு ஆனந்தமா ஆடுற, பாலை ஊத்து, அபிஷேகம் பண்ணு, எனக்கு என்னென்னலாம் பண்ணுவியோ அங்க பண்ணுடா. ஆ பண்ணி எடுத்துட்டு போய் என் இடத்துல வையே.
நான் காட்டும் இடத்தில் மீண்டும் தோண்டு என சொன்ன புவனேஸ்வரி வேலை தூக்கி கொண்டு குளத்தை நோக்கி ஆக்ரோஷமாக ஓடத் தொடங்கினார். மொத்த கூட்டமும் அவரை பின்தொடர்ந்தது. நாமும் கூடவே விரைந்தோம். குளத்தை நெருங்கிய போது அங்கே கிடந்த கல்லையே அவர் சுற்றி சுற்றி வந்தார். அதாவது பத்து அடி ஆழம் தோண்டிய போது இந்த கற்சிலை கிடைத்திருக்கிறது.
முருகப்பெருமான் கனவில் வந்தது வரை ஊர் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கனவில் கூறியபடி வேல் போன்ற உருவம் கிடைத்ததும், அதன் பிறகு சாமி சிலை போன்ற உருவத்தில் பெரிய கல் கிடைத்ததும், அதனை புவனேஸ்வரி முருகன் சிலைதான் என்று சொல்வதையும் அவர்களால் நம்ப முடியவில்லை. முருகனின் முழு உருவச்சிலை கிடைத்தால்தான் நம்புவோம் என்ற ரீதியில் புவனேஸ்வரியிடம் நச்சரித்துக் கொண்டே இருந்தார்கள்.
எத்தனை தடவை நண்டா சொல்ற, எத்தனை தடவை சொல்லுற?
மூன்றாவது நாளாக புவனேஸ்வரி மீண்டும் குளத்தை நோக்கி ஓடினார். ஆனால் அடுத்து நடந்த காட்சிகள் அனைத்தும் நம்மை அதிர வைத்தன.
இங்கே இருக்க வா நோண்டே நோண்டே. காலையில நோண்டி எடுத்துட்டு தரவா? இதுக்கு அடியில தாண்டா இருக்க. என் அம்மா இருக்காங்க, அவங்க அடியில தான் இருக்க.
எத்தனை அடின்னு கேளு, எவ்வளவு ஆழத்துல கிடைக்கும்?
ஏழு அடிடா, ஏழு அடி. என் அம்மா வந்தானே அஞ்சு அடியிலே இருப்பேன். எடுத்துக்கோ, ஆனந்தமா ஆடுற வா.
சற்று நேரத்திற்கெல்லாம் குளத்துக்குள் ஒரு பாம்பு வடிவில் காட்சி கொடுத்தார் முருகப்பெருமான்.
எட்டப்பா எட்டப்பா, போ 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 எட்டப்பா.
நாளை முருகனருள் வந்து ஆடிய இளம்பெண்ணுக்கு நடந்தது என்ன? பதறிய ஊர் மக்கள், இளம்பெண்ணை தோளில் தூக்கி சென்ற வாலிபர், குளத்துக்குள் முருகனின் முழு உருவச்சிலை கிடைத்ததா?
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Everest easy chef. Chef ஆகுங்கள் சில நிமிடங்களிலேயே.
ஸ்ரீனிவாசா டூர் நடத்தும் ஆன்மீக சுற்றுலா தொடர்புக்கு nine three eight four eight five four five six zero.